எனக்கு ஏற்பட்ட இந்த இரண்டு மோசமான சரிவுகளிலும் எது படுமோசம் என்று நீங்கள் என்னை கேட்டால் இரண்டாவது தான் என்று நான் உடனடியாக பதிலளிப்பேன். 11 எலும்புகள் உடையவும், மூளையில் நிரந்தர பாதிப்பு ஏற்படவும், 6 நிமிடங்கள் முழு மயக்க நிலையிலிருந்து மரண வேதனையை சந்தித்துவிட்டு திரும்பவும், மீண்டும் உன்னால் ஒருபோதும் நடக்க இயலாது என்று மருத்துவர்களால் சபிக்கப்படவும் காரணமாக இருந்த விபத்தை தான் மிக மோசமான ஒன்று என்று நான் கூறுவேன் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் நான் அப்படி உணரவில்லை. என் கார் விபத்திற்கு பிறகு மருத்துவமனையில் என்னை கவனித்துக் கொள்ள பலர் இருந்தனர். என் குடும்பத்தினர் என் அருகிலேயே எப்போதும் இருந்து என்னை அக்கறையோடும் கவனித்துக் கொண்டனர். நண்பர்களும் தெரிந்தவர்களும் அவ்வப்போது வந்து அன்பிலும் ஆதரவிலும் என்னை குளிப்பாட்டினர். வேளா வேளைக்கு உணவு என் மேசைக்கு வந்தது. வேலையால் ஏற்படும் மன அழுத்தம் அப்போது இருக்கவில்லை. மருத்துவமனையில் வாழ்க்கை சுலபமாக இருந்தது. ஆனால் இரண்டாவது முறையாக வந்த சோதனை அப்படி இருக்கவில்லை. யாரும் எனக்காக வருந்தவில்லை. எவரும் என்னை வந்து பார்க்கவில்லை. என்னை கவனித்துக் கொள்ள யாரும் இருக்கவில்லை. உணவு எதுவும் என் டேபிளுக்கு வரவில்லை. இம்முறை நான் தன்னந்தனியாக இதை சமாளிக்க வேண்டியிருந்தது. அவரவர் பிரச்சனை அவரவர்களுக்கு இருந்தது. பிரச்சனை என் வாழ்வின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் கூட நான் கடுமையாக காயமடைந்திருந்தேன். அடுத்து என்ன நடக்குமோ என்ற பயம் என்னை வாட்டியது. அதனால் என்னுடைய படுக்கையை தான் என்னுடைய ஒரே புகலிடமாக நான் கொண்டிருந்தேன். தற்கொலை எண்ணம் என்னை சுற்றி சுற்றி வந்தது. நான் என் வாழ்க்கையை முடித்து கொண்டால் அது என் பெற்றோருக்கு எவ்வளவு மனவேதனையை ஏற்படுத்தும் என்ற எண்ணம்தான் என்னை கட்டி போட்டது. வாழ்க்கை எவ்வளவு மோசமாக போனாலும் எப்படியாவது ஒரு விடிவு காலம் வந்துவிடும் என்ற நம்பிக்கை என்னுள் ஆழமாக ஒளிந்திருந்தது. என்னுடைய பொருளாதார பிரச்சனையை நான் எப்படி தீர்க்கப் போகிறேன் என்பதை மட்டும் நான் அறிந்திருக்கவில்லை.